காலையிலே சத்தம் சத்தமிட்டு ஜெபிக்கின்றார், காலையிலே ஆயத்தமாகி ஜெபிக்கின்றார், காலையிலே காத்திருந்து ஜெபிக்கின்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம தாவீதின் ஜெபத்தை எப்படி ஜெபம் ஜெயமாக மாறின அந்த ஒரு சீக்ரெட்டை இன்றைக்கு கற்றுக்கொள்ள போகிறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்கீதம் ஐந்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்துல சொல்றாரு, கர்த்தாவே காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர், காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். இதுதாங்க the secret of success. என்னன்னா, முதல்ல காலையிலே என் சத்தத்தை கேட்டருள்வீர். இந்த காலையிலேன்னு சொல்லும்பொழுது அதிகாலை வேளையிலே நான் எழுந்து சத்தமிட்டு ஜெபிக்கின்றார். சைலண்டா ஜெபிக்கும் போது அப்படியே தூங்கிடுவோம் நம்ம. ஆனா அவர் சத்தமிட்டு ஜெபிக்கிறார், காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர். அதுக்கு அடுத்தது பாருங்க, அதிகாலையிலே சத்தம், ரெண்டாவது அதிகாலையிலே ஆயத்தம், ஆயத்தமாகி காத்திருப்பேன் என்று சொல்லி. நாம ஜெபிக்கிறதுக்கு முன்பதாக நாம கொஞ்சம் முகம்லாம் கழுவிட்டு வந்து உற்சாகமா ஜெபிக்கும் பொழுது அந்த கலக்கமோ தூக்க மயக்கமோ இருக்காம ஆயத்தமாகி, சரீரப்பிரகாரமா ஆயத்தமாகி, ஆத்மாவிலும் ஆயத்தமாகி உம்மை நோக்கி காத்திருந்து ஜெபிப்பேன் என்று சொல்லுகின்றார். மூன்றாவது, அங்கே நான் காத்திருப்பேன் ஆண்டவரே என்று. இப்ப நம்ம யாரையாவது சந்திக்க போறோம், இல்ல காலையில உங்களுக்கு ஒருத்தரோட பேச வேண்டும், ஃபோன் பண்ணணும் அப்படின்னா நைட்டெல்லாம் அந்த டைம் வந்துருச்சா நம்ம பார்த்துட்டே இருப்போம். அது போல அன்போடு கூட இருக்கின்ற நேசத்தை காட்டக்கூடிய ஒரு ஜெபமாக இருக்கின்றது. காலையிலே ஆய காலையிலே சத்தம் சத்தமிட்டு ஜெபிக்கின்றார், காலையிலே ஆயத்தமாகி ஜெபிக்கின்றார், காலையிலே காத்திருந்து ஜெபிக்கின்றார். அது மாத்திரம் இல்லைங்க சீக்ரெட் ஆஃப் சக்சஸ். அந்த மாத்திரை எழுதி கொடுக்கும்போது டாக்டர் பண்ணுவாங்க தெரியுங்களா, காலையில மாலையில இரவுல சாப்பிட்றதுக்கு முன்பதாக சாப்பிட்றதுக்கு அப்புறமா அப்படின்னு. அது போல ஐம்பத்தி ஐந்தாவது சங்கீதம் பதினேழுல சொல்றாரு எப்படின்னா, அந்தி சந்தி மத்தியான வேளையிலே நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார் என்று சொல்லி. தியானித்து அந்தி சந்தி மத்தியான வேளையில நம்ம காலையில ஜெபிச்சிருவோம், சில நேரங்கள்ல நைட்ல கூட ஜெபிச்சிருவோம். ஆனா இந்த மத்தியான வேளையில எப்படி மாத்திரை போடுறதுக்கு மறப்போம் மறந்து விடுகிறோமோ அப்படி மத்தியானத்திலும் தியானித்து ஜெபிக்கணும். ஒரு வசனத்தை எடுத்தாவது ஆண்டவரே நீங்க என்னோ என்னோடு கூட பேசுங்கன்னு சொல்லிட்டு ஜெபிக்கும் பொழுது அவர் சத்தத்தை கேட்பார். அவர் சத்தத்தை கேட்டால் நிச்சயமாக பதிலளிப்பார். இந்த ஒரு நிச்சயத்தோடு, இந்த ஒரு சீக்ரெட் ஆஃப் சக்சஸோடு கூட தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்க அதிகாலையிலே ஆயத்தமாகி ஆண்டவரே சத்தமிட்டு ஜெபித்து, காத்திருந்து ஜெபித்து, அந்தி சந்தி மத்தியான வேளையிலே தியானித்து ஜெபித்து ஜெயத்தை பெற்றுக்கொள்ள எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.